சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மாதாவரம் மெட்ரோக்கு பக்கத்துல சரியா ஒரு 100 மீட்டர்ல ஒரு அழகான லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மாதாவரம் சின்ன ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. இந்த ரவுண்டானால இருந்து சரியா ஒரு 100 மீட்டர்ல ஒரு இயற்கை சார்ந்த ஏரியால மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல, அதே சமயம் வந்து 40 ஃபீட் 30 ஃபீட் ரோடோட, அதே சமயம் ஒரு 2 ஏக்கர் பார்க் கொண்ட ஒரு அழகான லேஅவுட்ல ஃபுல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இயற்கை சார்ந்த ஏரியால ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் எடுத்து வந்திருக்கும். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பத்தி நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். இந்த இடத்துல சரியா ஒரு 100 மீட்டர்ல நீங்க நடந்து வந்து நீங்க மெட்ரோ வந்து நீங்க ஏறிட்டு போற மாதிரி, ஃபியூச்சர்ல மெட்ரோவை நீங்க அடைஞ்சிடுற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் எடுத்து வந்திருக்கோம். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூக்கு வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூங்க. சரியா வந்து நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 100 மீட்டர்ல ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாம் 30 ஃபீட் ரோடு, 40 ஃபீட் ரோடுகள் நிறைஞ்ச பகுதி. நீங்களே வீடியோல பார்த்துட்டு இருப்பீங்க. பாருங்க, செக்யூரிட்டிக்கு பொறுத்த வரைக்கும் போலீஸ் பூத் இருக்குது. ஒரு அழகான 2 ஏக்கர்ல ஒரு பார்க் இருக்குதுங்க. இது வந்து ஓல்டு லேஅவுட்னால தான் ரோடுகள்லாம் பெருசா இருக்குது, இபி லைன்லாம் இருக்குது. எவ்வளோ மழை காலத்துலயும் பாருங்க, உங்களுக்கு மழை தண்ணி வந்து உள்ள வாட்டர் லாக்கிங் ஆகாத ஏரியா. மக்களே, கரெக்டாக மாதாவரம் மெட்ரோல இருந்து 100 மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு அழகான பெரிய ரோடுகள், இயற்கை சார்ந்த ஏரியா, அதே சமயம் வந்து குழந்தைகள், இளைஞர்கள், அதே சமயம் முதியோர்கள் எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஒரு 2 ஏக்கர்ல ஒரு பிரம்மாண்ட பார்க் இருக்குதுங்க. அந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகா பராமரிச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இந்த ஏரியாவில் இருக்க யூனியன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நலவாரிய சங்கத்துல இருந்து அதை வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியால வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்னன்னா, உள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இயற்கை சார்ந்தது 100% இருக்கும். எல்லா மரம் செடி கொடியெல்லாம் நீங்க பாப்பீங்க. அங்க பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய மரங்கள். எல்லா இந்த லேஅவுட் ஒட்டுமொத்த லேஅவுட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப இயற்கை சார்ந்து இருக்கும். ரொம்ப நிழலாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா எனி டைம் வந்து உங்களுக்கு சில்னஸா இருக்கும் இந்த ஏரியால. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்புங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம பார்க்க வந்திருக்கிறது 2 விதமான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அதே சமயம் ஒரு மிடில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் ஒவ்வொரு விதமான ரேட்டுகள் கோட் பண்றாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து லேண்டுக்கு லேண்ட் ரேட்டு மாறும், ஃபேசிங் ஃபேசிங் லேண்டு ரேட்டு மாறுங்க. அந்த அடிப்படையில் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னரு 7200 ரூபா சதுரடி விலை, 1,30,00,000 ரூபா. ஒரு 1800 சதுரடி இங்கே லேண்டு வாங்கினீங்கன்னா. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சவுத் ஃபேசிங்ல லேண்டு தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னா அது 1,20,00,000 ரூபா வருங்க. இது மொத்தமாக தான் கொடுப்பாங்க, கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஒரு பெரிய பங்களா டைப்ல வீடு பார்க்குறவங்க, ஒரு லக்ஸரி டைப்ல வீடு கட்டணும்னு விரும்புறவங்களுக்கு இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சமான ஏரியாவும் இருக்கும், ஒரு சிறந்த ஏரியாவும் இருக்கும். இன்னைக்கு விலை 6500 ரூபா, 7000 ரூபா ரேஞ்சில் இங்க லேண்டு கிடைச்சிட்டு இருக்குது. ஒரு 2 இயர்ஸ்ல இந்த ஏரியால சதுரடி கண்டிப்பா 10,000 ரூபா ரேண்டு மார்க்கெட் ரேட் மாறுறதுக்கான 100% வாய்ப்பு இருக்குதுங்க. சரியா 100 மீட்டர்ல தான் மெட்ரோ ஸ்டேஷன். வந்து பாருங்க. ஒரு அருமையான ஏரியால ஒரு லக்ஸரி லைஃப்பை விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும். ஒரு பங்களா டைப்ல வீடு கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு ஒரு சில நேரங்களில் தான் அமையும். இந்த ஏரியா உள்ள வந்து பார்த்தா வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த ஏரியா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா நீங்க கால் பண்ணுங்க, வந்து பாருங்க.